ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். அந்த வரிசையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்கிறதெல்லாம் பொது பலன்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் வயது, நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து சிறிது மாறுபடலாம். ஆனால் பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த வகையில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நல்ல மேன்மையான பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லலாம். வீடு வாங்கலாம் அல்லது பழைய வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்கிறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறவங்களாம் ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. நிலமோ வீடோ, நமக்கென்று ஒரு வீடு ஒரு சொத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதற்காக முயற்சிக்கிறவங்க வந்து அதிகப்படியாக முயற்சி செஞ்சு இந்த காலகட்டத்தில் அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு அதிகமான ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்து இருந்தது, சகோதரர்களுக்குள் பாகப்பிரிவினை இருக்குது, இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து மனைவியின் பெயரில் வீடோ நிலமோ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சகோதரர்கள் கூட இணைந்து இதை தொழிலாகவோ வியாபாரமாகவோ செய்யக்கூடிய வாய்ப்புலாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். பூமி, மனை, வீடு இதை போன்ற தொழிலாக செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஒரு மேன்மை இல்லை அப்படின்னாலும் இதற்கு முன்னால் இருந்த ஒரு அமைப்பில் இருக்காது. ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், ஒரு சராசரியான லாபத்தை கொடுக்கும். இப்படி வச்சுக்கோங்களேன். விற்பனையே இல்லை அப்படிங்கிற காலகட்டம் போய் விற்பனை இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் வீடு, வீட்டிற்கான உபயோகப் பொருட்கள் வாங்குறது. ஒரு சில பேருக்கு வந்து பழைய வீட்டை மாற்றிட்டு புது வீடு வாங்குறது. ஒரு சில பேர் வீடு இருக்கும்போது இன்னொன்று இரண்டாவது வீடு ஒன்று வாங்குறது. இதை போன்று வீடு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சொந்த உபயோகத்துக்கு இருக்கக்கூடிய இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் இதெல்லாம் பழுது பார்க்கறது அல்லது இதை சீரமைக்கிறது, புதுசாக வாங்குறது, இதெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அம்மா, அம்மா வழி உறவுகள் இவர்களால் ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
அவர்களால் ஒரு அணிகலன், ஒரு ஏதோ ஒரு நகை, அதை கொண்டு வந்து அவர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே ஏதாவது பாக்கி நிலுவை இருந்தது அப்படின்னா அந்த நிலுவையெல்லாம் சரியாக கட்டிடுங்க. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வழிவகைகள் இருக்கக்கூடிய பணம், அது வந்து ஒரு ஹவுஸ் டாக்ஸ், ஒரு வீட்டு வரியோ, ஒரு தொழில் வரி, ரோட் டேக்ஸு, இபி பில், சாதாரண விஷயம் இபி பில், இதே போல் எந்த விஷயமா இருந்தாலும் அதுதான் இன்கம் டேக்ஸு, இதேமாதிரி எதாக இருந்தாலும் சரியான முறையில் அதெல்லாம் சரியான காலத்திற்குள்ளாகவே கட்டிடணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து அட்வான்ஸாகவே எல்லாத்தையும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், மறந்துடுவோம். அதற்காக ஒரு சிறிய அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம போயிடுவோம். அப்போ அந்த அபராதத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அது அவங்க உங்களோட நிலையை பொறுத்து அபராத தொகை மாறுபடலாம். அதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள்லாம் வீணாக போயிடும். அதனால் வந்து அரசாங்க வழியில் செய்யக்கூடியதை வந்து சரியாக செய்யுங்க. தொழில் வேலை செய்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாகும். ரொம்ப அதிகமான நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். வேலை செஞ்சாலும் சரிதான். இல்லை ஒரு தொழில் பண்ணீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு அதிகமான கடுமையான போராட்டம் இருக்கும். சிறிது சுக குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடு இல்லை, சுக குறைபாடு. தூங்குறதுக்கு கொஞ்சம் நேரமாகலாம், லேட்டாகலாம். சரியான நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாமல் போகலாம். சரியான நேரத்துக்கு வந்து நம்மால் செயல்பட முடியாமல் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படலாம். இதை போலலாம் இருக்கும். அப்போ அதிகப்படியான ஒரு வேலைப்பளு, அந்த வேலைப்பளுவின் காரணமாக மன சஞ்சலங்களும் மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிகப்படியான செலவினங்கள், செலவு வந்து ரொம்ப அதிகமாக செலவு ஏற்படக்கூடிய காலகட்டம். செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் போகும். எதிர்பார்க்காத செலவுகள்லாம் நிறைய நிறையா ஏற்படும். சுப விஷயங்களாக இருக்கலாம், ஆனால் அது செஞ்சு தான் தீரணும். அதனால் வரக்கூடிய மன உளைச்சல்கள், நீங்கள் இதுவரைக்கும் சேர்த்து வைத்து கொண்ட சேமிப்புகள் அனைத்தும் விரயமாகக்கூடியச்சோ, விரயமாயிடுச்சோ, அதாவது வேஸ்ட்டாக போயிடுச்சோ அப்படிங்கிறது கிடையாது, வேஸ்ட்டு கிடையாது. செலவுகள் அது சேமிப்பு அனைத்தும் கரையும். செலவு வந்து அதிகமாக இருக்கும். அது அன்லிமிட், லிமிட்டே இல்லாமல் அது பாட்டி போய்கிட்டே இருக்கும். அதேமாதிரி நம்ம ஒரு எஸ்டிமேட், அதேமாதிரி ஒரு செலவுன்னு சொல்லிட்டு போனால் கூட ஒரு எஸ்டிமேட் போடுவோம், ஒரு 10 ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் தாண்டி அது 100 ரூபா 200 ரூபாய்க்குன்னு போய் செலவாகும். அப்போ 100 ரூபாயை நீங்கள் வந்து வேறு மாதிரி வச்சுக்கணும். 10,000 ரூபா, 1,00,000 ரூபா. நம்ம எந்த அளவுக்கு வந்து அதனுடைய செலவுகளை சொல்கிறோமோ அந்த செலவுகள் வந்து பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து மிக நல்ல செலவுகள் தான். அது உங்களுக்கு வந்து நீண்ட கால முதலீடாக மாறலாம், அல்லது உங்களுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கலாம். இதே போல் முதலே சொல்லுகிறேன், வீடு மனை வாங்குவது இதே போல் இருக்கிறது, பூர்வீக சொத்துல வந்து பாகப்பிரிவின் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இதே போல் இருக்கலாம். அப்போ வந்து எதுவும் செலவுகள் இருக்குதே தவிர அதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய செலவுகள், அந்த செலவுகளால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதெல்லாம் வந்து நீண்ட கால சேமிப்புகளாக மாறும். பணமாக இருக்கிறது சேமிப்பாக மாறும், ஒரு பொருளாக மாறும். அந்த பொருள் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தும். பொருள் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடோ வண்டி வாகனங்களோ அல்லது ஒரு தொழிலோ, இதெல்லாம் வந்து செலவுகளை கொடுத்தாலும் ஒரு மதிப்பு மரியாதையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரும். ஆனால் இந்த விஷயங்கள் தரக்கூடிய மன அழுத்தம், வேலை பளு, இது வந்து ஒரு நிலையற்ற தன்மையை கொடுக்கும். உங்களால் வந்து உங்களுடைய அத்தியாவசிய தேவைன்னு சொல்கிறோம் இல்லையா? அத்தியாவசிய தேவைன்னா நாம் அன்றாடம் நமக்கான தேவை, ஒரு உணவு சாப்பிட்றது அல்லது வந்து ஏதோ ஒன்று, ஒரு டீ காஃபி சாப்பிட்றது, இப்படி வச்சுக்கோங்களேன், தூங்கக்கூட முடியாது. தூங்குறதுக்கு கூட சரியான நேரம் இல்லாத ஒரு காலகட்டமாக கூட அமையலாம். அது அவங்கவுங்களுடைய விஷயத்தை பொறுத்து. அப்போ மேன்மையான சிறப்பான மாதமாகவே இந்த மாதத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான மாதமாகவே இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அதில் வரக்கூடிய இடர்பாடுகள் இதுதான். அதை வந்து என்ன இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் சுணக்கமாகவோ சலிப்பாக எடுத்துக்கொண்டு அதை நம்ம குறைச்சிக்க கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மனோ ரீதியாக, உடல் ரீதியாக, எண்ணம் கூட, நம்மளுடைய சிந்தனை கூட, சிந்தனை ரீதியாக கூட வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அபரிதமான, அதை நீங்கள் உழைப்புக்கு தகுந்த அப்படிங்கிறத தாண்டி பன்மடங்காக அது பெருகக்கூடிய வாய்ப்பை வந்து இப்போ ஏற்படுத்தி தரும். வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத சம்பவங்களையும் மறக்க முடியாத மூலதனங்களையும் சொத்து சேர்க்கைகளும் ஏற்படக்கூடிய காலம். இது அனைத்தும் இருந்தாலும் சிறிது சுக குறைபாடுகளும் உங்களுடைய சுயமரியாதை கௌரவம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சிறிது சமரசம் செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறதுனா விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்கும். எதுக்கோ ஒன்று கட்டு பண்ணும், இதெல்லாம் பெரிய விஷயங்களா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க சொல்லலாம். ஒரு சொல்கிறோம், ஒரு சகோதரர்களுக்குள் ஒரு பாக பிரிவினை அனைத்தும் அங்கே சுமூகமாக நடக்குமா? யாரோ ஒருத்தங்க விட்டு தரணும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சுய கௌரவம் பார்க்கக்கூடாது, மரியாதையை பார்க்கக்கூடாது. சரி ரைட்டு விட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதை வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்முடைய கௌரவம் போயிடுச்சு, என்னை வந்து மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து எல்லாத்தையும் ஒரு பாக பிரிவினை மட்டும் கிடையாது. ஒரு வீடு வாங்குறீங்க, அந்த வீட்டிற்கான ஒரு குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு விலையை மனசுல நினச்சிருப்பீங்க, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துருக்கலாம். அந்தளவுக்கு ஜாஸ்தியாக கொடுத்தது கூட அவர் கொடுக்குறவரோ இல்லை நான் உங்களுக்கோசரம் தான் தரேன், இல்லாட்டினா இந்த விலைக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கௌரவ குறைச்சல் தான். இப்போ இதை போன்ற விஷயம், இப்போ நீங்களே விற்பனை செய்கிறதுக்கூடியதாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களே இதே வார்த்தையை சொல்லுவாங்க, உங்களுக்கோசரம் இந்த விலைக்கு வாங்குறேன், இல்லாட்டினா இந்த இடத்துலலாம் வந்து இந்த விலைக்கு வாங்க மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இதே போல் வந்து ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கும். எந்த ரூபத்தில் இருந்தாலும் மிக அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் இதுதான் ரிஷபராசிக்காரங்களுக்கான மார்ச் மாத பலனாக எடுத்துக்கணும். நீங்கள் உங்களுடைய எண்ணம், நீங்கள் சொல்லக்கூடிய சொல், பேச்சு, நீங்கள் பேசுறது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகப்படியாக நீங்கள் முயற்சியை போகணும். நீங்கள் ஒரே வார்த்தையில் சொல்லி ஒரு வேலை நடந்ததெல்லாம் போய் இப்போ அதிகப்படியாக 10 முறை அதை சொல்ல வேண்டியதாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் விளக்கங்கள் அதிகமாக நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். ஒரு வேலை செய்கிற இடத்துல அந்த வேலைக்கான விளக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணீங்க, ஒரு பொருளை விற்கிறீங்க அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு முன்னால் வாங்கிட்டு போன பொருளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் பேச வேண்டியதாக இருக்கும். இது நல்லாயிருக்கும், வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து அதிகப்படியாக பேசணும், அதிகப்படியாக சிந்திக்க வேண்டிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். இது அனைத்தும் உங்களாலேயே வந்து நீங்கள் நம்மளாக வந்து இப்படி யோசிக்கிறோம், நம்மளாக இப்படி பேசுகிறோம், இல்லை இந்த வியாபாரத்துக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு பேசணுமா, இல்லை இந்த வேலைக்கு இவ்வளோ தூரத்துக்கு பேசணுமா, இதை வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு புரிய வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு இடம் வந்து உங்களுக்கே ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுற அளவுக்கு நீங்கள் பேசினாதான் இப்போது சொல்லக்கூடிய சொன்ன அனைத்து மேன்மைகளும் சிறப்புகளும் லாபங்களும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கைகூடி வரும். இது மட்டும் நீங்கள் வந்து மனதில் பதித்து கொண்டு இந்த மார்ச் மாதத்தை மேன்மையான மாதமாக ரிஷபராசிக்காரங்க மாற்றிக்கோங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.